இன்னைக்கு பாசுரம் யோசிச்சா வந்து மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயுமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் என்றும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். அதோட சின்ன டிரான்ஸ்லேஷனும் அந்த தீயிலிட்ட தூசு போல ஆண்டாள் திருக்கல்யாணம் வந்து அந்த போகி அன்னைக்கு நடக்கும்னு பார்ப்பீங்க. வருஷ வருஷம் அந்த திருக்கல்யாணம் போகியும் போது கூட நம்ம அந்த பழசை எரிக்கிறோம். கிட்டத்தட்ட ஆண்டாள் என்ன சொல்லும், பழசு அதாவது பாவ சுமைகள், திரும்பவும் பண்ண போற அத்தனை பிரச்சனை, அந்த இனிமே செய்ய போற பிழைகள் எல்லாமே வந்து தீயிலிட்ட தூசு போல அமைகிறது. அதாவது அது போயிடும். என்ன பண்ணா போயிடும்? மாயனை மன்ன வடமதுரை மைந்தனை. Vadamadurai, Krishna is remembered and called here as the small child playing in Mathura, who was born in Mathura, and then Vadamadurai Maindane Tuya Peruneer, அந்த who danced அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த banks of river Yamuna, Yamuna துறைவனை ஆயர் மலர்களால் எம்பெருமானை அர்ச்சிப்பது, வாயினால் அவர் திருப்பெயர்களை பாடுவது, மனத்தினால் அவரை சிந்தித்திருப்பது, இது மூணும் செய்ய செய்ய செய்ய, இது மூணும் செய்ய உன் பழைய கஷ்டங்கள், உனக்கு வரப்போகும் கஷ்டங்கள், இப்போ நீ கரண்டா அனுபவிக்கிறது எல்லாமே வந்து தீயிலிட்ட தூசு போல போயிடும் என்கிறார்கள் ஆண்டாள் நாச்சியார். இன்னும் ஒண்ணு வந்து இங்க நோட்டபிள் பாயிண்ட் என்னன்னா, தாமோதரா அப்படிங்கிற பேரு, எதாலையும் கட்டுப்படாத அவன், எதுக்குமே ஆன்சரபிள் கிடையாது அவன், அவனை வந்து எதைய வச்சுமே கட்ட முடியாது. அப்படிப்பட்ட எம்பெருமானை தன் அன்பு, தன் பாசம், தன் தாய்மை என்னும் கயிற்றினால் கட்டுகிறாள், அவனும் கட்டுண்டான். அது வந்து அங்க விசேஷம். எதாலையும் கட்டுப்படாத ஒருத்தன் கட்டுண்டானே கட்டுண்டானே. இதை நினைச்சு வந்து நம்மாழ்வார் வந்து பல நாட்கள் வந்து